ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று நிகழ்ந்திருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. பொதுவாக ஒவ்வொரு மாதமும் அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகள் வருவது வழக்கம்தான். இருந்தாலுமே கூட இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானதுதாங்க, ரொம்பவே மங்களகரமான ஒரு நாளும் கூட. இந்த நாளில் சந்திர பகவானை எண்ணி விரதம் இருந்து வழிபாடுகள் செய்வதால் நம்மளுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகளானது நடைபெறும். அதுவும் சொல்லப்போனால் இந்த பௌர்ணமி நாட்களில் அனைவருமே சிவன் வழிபாடு செய்வதை வழக்கமாக வைத்திருப்பாங்க. அந்த வகையில் தமிழ் மாதங்களில் வரக்கூடிய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எவ்வளவு விசேஷமானது. இந்த பௌர்ணமி நம்ம சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எப்படிப்பட்ட வழிபாடுகள் எல்லாம் செய்யணும், சித்திரகுப்தர்களுடைய பிறந்த அந்த ஒரு நாட்களில் நம்ம வழிபாடுகள் செய்வதால் அவர்களுடைய அருளாசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல தாங்க ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் ரொம்பவே விசேஷமானது. அந்த வகையில் தற்போது நம்ம ஆடி மாத பௌர்ணமியில் வந்து இருக்கோம். தட்சாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்க மாதமாக இருக்கிற இந்த ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியும் முதல் பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே விசேஷமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் நம்ம சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் செய்தோம் அப்படின்னா நிறைய நல்ல பலன்களானது கிடைக்கும். அப்படி பௌர்ணமியினுடைய சிறப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த தி பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை மீனராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் நான்காவதாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தின் பௌர்ணமியானது சனிக்கிழமை மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு ஆரம்பமாகுது. அதாவது ஜூலை மாதம் இருபதாம் தேதி அன்றே ச பௌர்ணமி திதியானது ஆரம்பமாயிடுது. மேலும் இந்த பௌர்ணமி திதியானது மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரைக்குமே இருக்க போகுதுங்க. ஸோ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை தான் வந்து மீனராசினியர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க. ஏன்னா இந்த பௌர்ணமி அவ்வளவு விசேஷமானது. பொதுவாக பௌர்ணமி நாட்களில் சந்திர பகவானை வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதாவது திருமண தடை இருக்கக்கூடியவங்க, புத்திரபாக்கிய தடை இருக்கக்கூடியவங்க, வீடு மனை வாங்கக்கூடியதில் தடைகள் ஏற்படக்கூடியவங்க எல்லாருமே தவறாமல் இந்த பௌர்ணமி நாட்களில் வழிபாடுகள் செய்தாங்க அப்படின்னா அதிலிருந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் பெண்கள் பௌர்ணமி அன்னைக்கு விரதங்களெல்லாம் மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த நாட்களில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வருங்கால சந்ததியினர் கூட வாழ்க்கையில் மிக சிறப்பான பலன்களை வந்து அடைய முடியும். மேலும் குலதெய்வ கோவில்களுக்கு இன்றைய தினத்தில் செல்ல முடியாதவர்கள் கவலையே படாதீங்க. வீட்டில் இருந்தே நீங்கள் சந்திர பகவானை வழிபாடுகள் செய்யலாம். அருகில் இருக்கக்கூடியவர்களை இயலாதவர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்தீங்க அப்படின்னா அதற்கான புண்ணிய பலன்களையும் அடைய முடியும். இது போல் ரொம்பவே விசித்திரமான பலன்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய பௌர்ணமியானது மாதம் மாதம் வந்தாலுமே கூட ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது தாங்க. இந்த பௌர்ணமி உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் விலக்கி சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த தினத்தில் வீட்டிலேயே விளக்கேற்றி நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அதாவது மாங்கல்ய பாக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள் பெறுவதற்கு பெண்கள் இல்லத்தில் விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைத்து குங்குமம் அல்லது மஞ்சள் ஆகியவற்றையெல்லாம் கொண்டு நீங்கள் வழிபாடுகள் செய்வது ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுக்கு தெரிந்த இறை மந்திரங்கள் இருக்குன்னா அதில் ஏதாவது ஒன்றை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடுகள் செய்யலாம். இப்போ பௌர்ணமி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும் பௌர்ணமினால் வழிபாடுகள் செய்வதால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் மீனராசி நேயர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பதிவு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மேலும் பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பிட்ட மீனராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே சாதகம் இல்லாத நிலையில உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில தகவல்கள் கூட உங்களுக்கு தாமதமாக தான் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்கள் கூட இருக்கக்கூடியவங்க கிட்ட இருந்து கூட நீங்கள் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணுங்க. ஒரு சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவசரமாக வந்து முடிவு எடுப்பீங்க. ஆனால் அது போல் அவசர முடிவுகள் எடுப்பதை முதல்ல நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். முக்கியமாக ஒரு சில நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு இந்த முறை கிடைக்கும். அவர்கள் மூலமாக உதவியும் வந்து கிடைக்கும். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் இருந்து இதுவரைக்கும் வந்த உங்களுக்கு இழுபறியான விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா விலக ஆரம்பிச்சிடும். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கான வெற்றிகளானது கிடைக்கும். மேலும் ஒரு சிலருக்கு வெளிநாடுகள் பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். அதுபோல் யாராவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க சான்ஸ்க்காக அப்படின்னா இந்த முறை நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. ஸோ நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். புதிய ஆர்டர் விஷயமாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்கள் எல்லாம் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பழைய பாக்கிகள் ஏதாவது வசூலாகாமல் இருக்குன்னா அதை வசூலிப்பதில் நீங்கள் வேகம் வந்து காட்டுவீங்க. மேலும் உங்களுடைய வேலை செய்யக்கூடிய எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அல்லது கம்பெனியாக இருந்தாலுமே கூட அதனுடைய நியூ பிரான்ச்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நினைக்கக்கூடியவங்களாம் அதற்கான முயற்சி இந்த டைமில் வந்து நீங்கள் செய்யாதீங்க. கொஞ்சம் டிலே பண்ணிக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் இப்போ ஒதுக்கி பெற்றுக் கொடுக்காது. அதே போல தாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அலுவலக வேலையாக முக்கியமான நபர்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்த கடனை திருப்பி வாங்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்வீங்க. ஆனால் அது நீண்ட நாட்களுக்கு பிறகு தான் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வோ இடமாற்றமோ சம்பள உயர்வோ எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களோட உங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ கவனமாக வந்து பேசுறது உங்களுக்கு நல்லது. உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கியமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் ஆலோசனை செய்வதை முதல்ல தவிர்த்துக்கோங்க. அடுத்தவரை பற்றி கண்டிப்பாக நீங்கள் பேசவே கூடாது. ஏன்னா இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டுடும். முற்றிலும் அதை வந்து தவிர்த்துக்கோங்க.
உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கியமான விஷயங்களை மட்டும் ஆலோசனை செய்துக்கோங்க. அடுத்தவங்களை பற்றி எப்போதும் பேசி மாட்டிக்காதீங்க. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கலாம். அதே போல் இந்த முறை மீனராசி என்பவர்களுக்கு வாகன சுகம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ ரொம்ப நாளாக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனாலுமே கூட இந்த வாகனத்தை நீங்கள் ஓட்டும் பொழுது கண்டிப்பாக வந்து கவனத்தோடு இருக்கணும். பிள்ளைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். மேலும் அவங்களுடைய தேவைகளை நீங்கள் எப்படியாவது வந்து பூர்த்தி செய்துடுவீங்க. அவங்களுடைய மகிழ்ச்சி தான் உங்களுடைய மகிழ்ச்சி அப்படிங்கிற உணர்ந்து வந்து நீங்கள் செயல்பட போகிறீங்க. மீனம் ராசியை உடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு உங் நீங்கள் எதிர்பார்த்த தகவல்களானது தாமதமாக வரும். ஸோ கூட இருக்கக்கூடியவங்களோட கூட நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும். கவனத்தோடு இருப்பது நல்லது. இந்த முறை மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கும் பொழுது மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கணும். அதுதான் உங்களுக்கு சிறந்தது. இதனோடு கவனச்சிதறல் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கணும். கவனச்சிதறல் இல்லாமல் இருப்பது உங்களுடைய வெற்றிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சக மாணவர்களிடம் பழகும் பொழுதும் கவனத்தோடு இருந்துக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஆராய்ந்து முடிவெடுப்பது ரொம்பவே நல்லது. வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறத்துக்கான சான்ஸ்லாம் அதிகமாக இருக்குங்க. அதே போல் லாபம் உங்களுக்கு பெருகும். மேலிடத்தினுடைய கனிவான பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாகவே இருக்க போகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் புதிய புதிய மாற்றங்கள் உருவாகும். அரசாங்க அனுகூலமானது ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாடு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இது வரைக்கும் பார்த்தது ராசி ரீதியான பலன்கள் தாங்க. எப்போதுமே நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்கள் மாறுபாடு அடையும். அந்த வகையில் பூரட்டாதி நான்காம் பாதத்தை உடைய மீனம் ராசி அன்பர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு எல்லா வசதிகளும் ஏற்படுங்க. அதாவது இது வரைக்கும் நோய்வாய்ப்பட்டிருக்கீங்கன்னா உங்களுடைய நோய்கள் கூட நீங்கி ஆரோக்கியம் வந்து பெறுவீங்க. மனதில் தைரியம், தன்னம்பிக்கை போன்றவை எல்லாமே வந்து பிறக்க ஆரம்பிக்கும். ஆனால் அதே நேரம் உங்களுடைய தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை எடுத்துக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக தேடிய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். தந்தையுடன் ஒரு சிலருக்கு மனஸ்தாபங்கள் கூட ஏற்படலாம். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உடைய மீனம் ராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். ஆனாலுமே புதிய ஆர்டர்கள் வந்து கிடைக்கும். கொஞ்சம் டிலேவாக தான் கிடைக்கும். இருப்பினும் கூட உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் நம்பிக்கையோடு வந்து நீங்கள் செயலாற்றணும். அது ரொம்பவே முக்கியமானது. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை உடைய மீனம் ராசி அன்பர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு, அதுவும் குறிப்பிட்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட அந்த விஷயங்கள் எதிர்பாராத தடைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது போல் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. தன்னம்பிக்கையோடு நீங்கள் ஏன்னா செயல்படணும். அப்போ தான் உங்களுக்கு காரியங்கள் அனைத்தும் வெற்றிகளானது கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன அழுத்தமானது நீங்கும். அதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் இப்போ ஏற்பட போகுது. மேலும் உடன் இருக்கக்கூடியவர்களுடைய ஒத்துழைப்பு வந்து கிடைக்க போகுது. இருந்தாலும் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கோங்க. அது உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுல மீனராசி நேயர்கள் பௌர்ணமிக்கு பிறகு அடையக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையெல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட இன்னுமே இந்த டைம்லாம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு தாங்க. உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அந்த தெய்வத்திற்கு நீங்கள் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே வந்து நீங்கி போகும். செல்வ செழிப்போடு வந்து வாழ முடியும். மேலும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாமே நீங்கி போகும். ஸோ அதனால் மீனராசி அன்பர்கள் இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த பௌர்ணமிக்கு பிறகு கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.